ருதுராஜ் மீது அப்படி என்ன பொறாமை? வேண்டுமென்றே வெளியே அனுப்பிய கில். ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் ருதுராஜுக்கு ஓய்வு அளிக்கப்பட்டிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. சீனியர் வீரர்கள் யாரும் இல்லாத நிலையில் ஜூனியர் வீரர்கள் பங்கு பெற்ற இந்த தொடரில் கில் தலைமையிலான இந்திய அணி மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் சம்பிரதாய ஆட்டமாக இன்றைய போட்டி நடைபெறுகிறது. இதில் இந்த தொடரில் பெரிய அளவில் வாய்ப்பு கிடைக்காத வீரர்கள் களமிறங்குவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த சூழலில் பெரும்பாலான வீரர்கள் இந்த தொடரில் விளையாடுகின்றனர். இந்த நிலையில் ரியான் பராக், முகேஷ்குமார் ஆகியோர் இன்றைய ஆட்டத்தில் பிளேயிங் லெவனுக்கு திரும்பியிருக்கிறார்கள். இந்த சூழலில் ஏற்கனவே இந்த தொடரில் தன்னுடைய திறமையை நிரூபித்த ஜெய்ஸ்வாலுக்கு ஓய்வு அளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் இந்த தொடரில் சிறப்பாக விளையாடி வரும் ருதுராஜுக்கு கேப்டன் கில் ஓய்வு வழங்கியிருக்கிறார். இந்த தொடரில் இந்திய அணிக்காக அதிக ரன்கள் எடுத்த வீரர்களில் கில் முதலிடமும் ருத்துராஜ் இரண்டாவது இடத்திலும் உள்ளனர். மேலும் டி டுவெண்டி தரவரிசை பட்டியலில் ருத்துராஜ் ஏழாவது இடத்திற்கு முன்னேறி அசத்தியிருக்கிறார். மேலும் பிளேயிங் லெவனில் தொடக்க வீரராக அறியப்பட்ட ருத்துராஜ் தொடர்ந்து பேட்டிங் வரிசையில் மூன்றாவது மற்றும் நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். எனினும் தமக்கு எந்த இடம் வழங்கினாலும் அதில் தமது திறமையை நிரூபிப்பேன் என்று ருத்துராஜ் அதிரடி காட்டினார். இந்த நிலையில் ரியான் பராக்கிற்கு வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ருதுராஜ் நீக்கப்பட்டிருப்பது சிஎஸ்கே ரசிகர்களை கோபமடைய செய்திருக்கிறது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர்கள், வேண்டுமென்றால் ஜெய்ஸ்வால் போன்ற வீரரை வெளியே அனுப்பியிருக்கலாம். ஆனால் எப்போதாவது ஒருமுறை வாய்ப்பு கிடைக்கும் ருதுராஜை கில் வெளியே உட்கார வைத்திருப்பது சந்தேகத்தை ஏற்படுத்தி இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளனர். அவர் மீதான பொறாமை காரணமாக கில் இவ்வாறு செயல்படுகிறார் என்றும் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். தமது இடத்திற்கு ஆபத்து வந்துவிடும் என்பதற்காக ருதுராஜை கில் வெளியே அனுப்பிவிட்டார் என்றும் ரசிகர்கள் குறை கூறி வருகின்றனர்.